அனைத்து தெருக்கூத்து ரசிகர்களுக்கு வணக்கம். அரவான் கடபலி நாடகத்தில் ஒன்பதாவது பகுதியாக நாகக்கன்னி கதறி
பார்த்து
அவனை சரி கட்டி
அழும் காட்சி.
சரி கட்டி
சத்தியம் வாங்கி கடை பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறான் துரியோதனங்கிட்ட.
யாருகிட்ட? ஏன் பிள்ளையா?
உன் பிள்ளை.
ஏன் பிள்ளையா? ஐயோ நாராயணா கோவிந்தா கண்ணா கடிவான நாகக்கண்ணி மாயவன் மொழியை கேட்டு அடியற்ற மரம் போல் நின்று அலறியே விழுந்து விட்டு அண்ணா அண்ணா நாராயணா கோவிந்தா கண்ணா கண்ணா நாராயணா கோவிந்தா அண்ணா ஐயா இடிகேட்ட போலே அண்ணா என்னவே கடபலிக்கு அந்த கொடியவன் வந்து கேட்க என்ன நான் செய்தேன் ஐயோ அண்ணா. எனக்கு இருப்பதோ ஒன்றே ஒரு பிள்ளை. இந்த பாவிக்கு எதிர்காலத்திலே எனக்காக வேண்டி அந்த பிள்ளையை நான் எவ்வளவோ நம்பிக்கொண்டிருந்தேன். படுபாவியாய் விளங்க முடியாத துரியோதனன் எங்களுக்காக வேண்டி அநேக சூது செய்தார். என் பிள்ளையை பலிபடுத்து கேட்டிருக்கின்றார் சுவாமி. இதற்கெல்லாம் என் மகனும் சம்மதித்து சத்தியம் செய்தார் என்றீர்களே,
ஆமாம்மா.
இதெல்லாம் என்ன காரணம் அண்ணா? எங்களுக்கு தெரியாமல் நடந்தது அண்ணா. ஐயோ நான் என்ன செய்குவேன்? ஐயோ நாராயணா கோவிந்தா கண்ணா ஐயோ நான் என்ன செய்வேன்? அண்ணா கோவிந்தா.
அண்ணா வதனம் தரித்து இந்த வையகம் ஆளுபடி பெற்றே மகிழ்ச்சி கொண்டிருந்தேனே என் கண்மணியே. எங்களுடைய அனிஷ்ட பாதாள உலகத்திலே புத்திர சந்தானம் இல்லாமல் நான் ஒரு பெண்ணாக பிறந்தேனே பாவி என் தந்தைக்கு. பின்னரசு ஆளதற்காக வேண்டிய பிள்ளை இல்லை எப்படி என்று இருக்கும் பொழுது ஐவர்களில் நடுபிறந்தோனை மணந்து யானை கன்றுக்கு சமமான ஒரே ஒரு பிள்ளையை பெற்று இந்த கண்ணாவையுமை எப்படி காக்குமோ அதை போல காத்து வளர்த்தேனே.
இருக்கும் பொழுது வெற்றி வளர்த்தீர்கள்.
இந்த மண்ணான பிள்ளை என்று நம்பி இருந்தேன் இந்த பாவி. ஐயோ நாராயணா கண்ணா, இந்த மல்லையாள பிள்ளை பெற்றெடுத்து ஏமனிடத்திலே தூக்கி வாரி கொடுப்பது போல சண்டாளன் என் குடும்பத்திலே சதியை செய்தானே அண்ணா.
ஆ
அண்ணா அண்ணா பொன்னில் மாறி ஐயா உன்னை வழிபடுத்தி அந்த போலே தெய்வமே அந்த பாடி அந்த படுமோச வஞ்சகத்தான் என் பாவிய தெய்வமே தெய்வமே படுபாவி செய்த சூதி நானே. ஒரே ஒன்று பிள்ளையை நான் இழந்து பரிதவிக்க வேண்டுமா? ஏ அண்ணா நாராயணா கோவிந்தா, ஒரு தாயினுடைய பாசம் ஒரு மகனுக்கு தெரியும். அதை போல உடனே பிறக்கவில்லை என்றாலும் என் கஷ்டம் உனக்கு தெரியும்.
தெரியுமா? தெரியும்.
என் பிள்ளையானது வாழ வேண்டும் என்றால் நான் என்ன செய்வேன் அண்ணா?
ஏன் சாமியா, நாங்க நம்ம புள்ளைய சாவடிக்க போறோம். ஆ சாவடிக்க போறோம்.
போறான்.
ஏ திருட்டு பையா, நீ பேச பேச்சு பேச்சு பேசாதடா.
அந்த இது வந்து சொன்னதே தப்பு. ஆமான்னு
என் பிள்ளை எப்படி நான் வளர்த்திருந்தேன் ஐயா பெருமையாகவே காளிக்கு பலி ஐயா கொடுத்திடவே வளர்த்தேன். ஐயா பெருமையாகவே காளிக்கு பலி கொடுத்திடவே வளர்த்தேன். அப்படியாகவே நான் பெருமையாக நான் பிள்ளையை வளர்த்து கடைசியாக கொண்டு போய் காளிகா தேவிக்கு பலி கொடுக்க வேண்டும் அப்படி என்று இந்த பாவிக்கு விதி வந்து நேர்ந்தது. அதை பேசவே கூசுவேன்
ஆசை தலைக்குமோ?
இதை சொல்வதற்காக வேண்டி உங்கள் மனம் கூசுகிறது ஐயா. என் பிள்ளைக்கு உணவைக்க வந்தாய் அண்ணா. என் பிள்ளையை பலி கொடுத்து இந்த மண்ணை ஆழ்வாரோ. இந்த பாழும் மண்ணுக்காக ஆசை வைத்து ஐயோ என் பிள்ளையை பலி கொடுத்து இந்த பாழும் மண்ணுக்காக ஆசை வைத்து பலி கொடுப்பது நியாயமா அண்ணா? அண்ணா பத்து மாதம் சுமந்து பெற்ற வயதனுக்கு ஐயா பற்றி எரியுதையோ அப்பா மகனே என்ன செய்குவேன்? ஐயோ அண்ணா, பத்து திங்கள் முன்னூறு நாள் இந்த அண்டத்திலே இந்த படுபாடு சுமந்து ஒரு பிள்ளை யாரு எவனுக்கு கொடுத்தாலும் கொடுப்பாங்களே தவிர என் மகன் செய்திருக்க முடியாத காரியத்தை பார்த்தியான்னா, எதிராளி இடத்திலேயே சத்தியத்தை கொடுத்து அந்த சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக தானே பலியாக போகின்றான். என்னை மாலை சூட்டிய மன்னர் அரவானுக்காக வேண்டி உன்னை பெற்ற தந்தை வந்து என்னை கேட்டால் என்ன மொழி உரைப்பேன் ஐயா மகனே அரவா பாலானே. அவர் பெற்று எடுத்த தந்தையானவர் ஓடி வந்து என் பிள்ளை எங்கே பாவி பாழை இணைந்து தள்ளுவது போல என் பிள்ளையை கொண்டு போய் சேர்ப்பதற்காக பிரித்தா எப்படி என்று கேட்டார். இந்த நான் பாவி நான் என்ன செய்வேன்? பாலனே இல்லை, பாலனே இல்லை, வேலையில் செய்தாயாடா. ஆகையினாலே என் கணவனை பிரிந்தாலும் பிரிவேனே தவிர என் பிள்ளையை நான் ஒருபோதும் பிரிய மாட்டேன்.
ஆமா,
நான் சென்றால் என் பிள்ளையை நான் காப்பாத்தி வரேன்னா, நான் காப்பாத்துறேன்னா என் பிள்ளைய
கண்டிப்பா செய்யணும். போய் நீ போய் வாடான்னா வரமாட்டான்.
கழுத்தாம்பியான் போனா வயித்தாம்பியான்னு சொல்லுவாங்களே.
ஆமா
கணவர் ஒரு பெண்ணை கைவிட்டு சதமாகும் பொழுது பிள்ளையானது அந்த பெண்ணை எடுத்து காப்பாற்றுவோம், அன்னையை பிள்ளை காப்பாற்றுன்னு தெரிவிப்பாங்களே.
ஆமா
நான் போய் என் பிள்ளையை காப்பாற்றி மீட்டு கொண்டு வரேன்னா
ஆமா, நான் அதுதான் சொல்ல வரேன். நீ போய் கூப்பிட்டா வரமாட்டான், வரமாட்டானான்றான்.
பெரட்டி பெரட்டி பேசாதண்ணா.
போ.
மகனே அரவபாலா, என் கண்ணே அரவபாலா, கண்டீர்களா கண்டீர்களா என் கண்மணி அரவபாலா. கண்டீர்களா கண்டீர்களா என் மைந்தன் என்னை கண்டீர்களா? ஒருவரும் பார்க்கலையா? என் பிள்ளை நீங்கள் ஒருவரும் பார்க்கலையா அம்மா? செட்டி தேரு அம்மாரே, என் செல்ல நாடா கண்டீர்களா? செட்டி தேரு ஒரே ஒரு பிள்ளையான கண்ணுக்கு சமமான பெற்று வைத்திருந்தேன். என் பிள்ளையை காணாமல் பசு வென்ற கன்று வென்ற பசுவை போல அந்த பாவி கண்டீர்கள். பார்த்தீங்களா என் பிள்ளைய? பார்க்கலையா? நீங்களும் பார்க்கலையா? என் பிள்ளையை நீங்களும் பார்க்கலையா அம்மா? ஐயா கொல்ல வீதி ஓ அம்மம்மாரே, என் குழந்தை வார கண்டீர்களா? கொல்லன் வீதியில இருக்க முடியாத என் சகோதர சகோதரிகளே, என் பிள்ளையானவன் உங்கள் வீதிக்கு வந்து விளையாடுவதை பார்த்தீங்களா? யாராவது ஒருவரேனும் சொல்லுங்களேன். உன் பிள்ளை இவ்விடத்தில் இருக்கின்றான், அவ்விடத்தில் இருக்கின்றான், ஒருவராவது பார்த்ததா சொல்லுங்களேன் அம்மா. பெற்ற வயிறு பத்தி எரியுதே அம்மா. அம்மா பார்ப்பானது அந்த வீதியிலே என் மகன் வர கண்டீர்களா? பார்ப்பானது ஐயோ அம்மா, என் பிள்ளை வீதியிலே என் பாலன் வார கண்டீர்களா? பிராமணர் வீதியிலே இருக்கின்றேன் அம்மாரே. அம்மா, என் பிள்ளை எங்கன்னா வந்தாங்க பாத்தீங்களா? அரவபாலன் மேனி கண்ணுக்கு சமமாக என் ஒரே ஒரு பிள்ளையாச்சு அம்மா. யாராவது சொல்லுங்கம்மா, என் பிள்ளைய பார்த்தது யாராவது ஒரு வாரம் சொல்லுங்கள் அம்மா. ஐயா கொல்ல வீதி அம்மா மாறே, என் குழந்தை வார கண்டீர்களா? கண்ணே அரவபாலா, என் மகனே அரவபாலா, இந்த அன்னையை பிரிந்து நீ எங்கே சென்றாயடா? பத்து மாதம் சுமந்து பெற்ற வயிறு இந்த அங்கமானது துடிக்குதே கண்ணே அரவபாலா. என் பிள்ளையை யாராவது கண்டீங்களாம்மா? மகனே அரவபாலா.
இது மாதிரி புது புது வீடியோக்களை பார்க்கணுமா? M C V Pushpa YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.